நண்பா வாங்க, முட்டை பொரியல் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்குறோம். ஓகே, முதல்ல ஒரு வடை சட்டி வச்சுக்கோங்க அடுப்பில். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் பாருங்கள், போதுமான அளவு ஊற்றுங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றாதீங்க, எண்ணெய் இதாயிரும். ஓகேங்களா? எண்ணெய் போதுமான அளவு ஊற்றின வாட்டி பாருங்கள், நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்ச வாட்டி இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்கி விட்றோம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கரண்டி எடுத்து நல்லா ஃபுல்லாக வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதனால தான் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா எண்ணெய் கொதிக்குது. வாங்க, அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், முட்டையை உடச்சி வச்சுக்கலாம். நான் ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். அஞ்சு முட்டையும் உடச்சி வச்சுக்கலாம். நம்ம அதை உடைக்கும் போது கொஞ்சம் பார்த்து உடைங்க, அந்த மாதிரி தோலெல்லாம் விழுவும். ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சோம்னா அஞ்சு முட்டையும் உடச்சி தனியாக ஒரு இதில் ஊற்றி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஊற்றி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வதங்கினோடனே நம்ம உடனே போடலாம். பாருங்கள், உடச்சி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். திருப்பி கொஞ்சம் நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு நம்ம உடச்சி வச்சிருந்த முட்டையை ஊற்றிக்கிறோம்.
கட்டிட்டு நீ தான் கட்டணும், நான் கட்டல. நீ எடுத்து வைக்கிறேன். சால்ல கவர் மட்டும் கலத்திங்க ராஜா.
பாருங்கள், முட்டை ஊற்றியாச்சு. முட்டை ஊற்றி கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வைங்க, கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், அடி பிடிக்காத அளவு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கேன். இப்போ கொஞ்சம்
छोटी बेटी है तो अम्मा अम्मा ऑटो ऑटो वांगती है कि भागी जल्दी जल्दी खाई सारा खाना खत्म हो कितने उठो तो आठ खाना खाई।
பாருங்க, நல்லா இந்த அளவு இருக்குது. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைங்க, அப்போ தான் கொஞ்சம் வேகும். அப்புறம் கொஞ்சம் நல்லா வெந்த வாட்டி என்ன பண்ணணும், லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி நல்லா ரொம்ப அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள் பாருங்கள் முட்டை இப்போ இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், இந்த அளவு வந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நல்லா இன்னும் வரணும். நல்லா அடி பிடிக்காத அளவு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க. அதனால் பாருங்கள், நல்லா வச்சுருங்க. பாருங்க, நல்லா கிண்டி விடுங்க ஃபுல்லாக. பாருங்க, அப்படியே தனித்தனியாக வரணுங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே குத்தி விடுங்க. அப்போ தான் அது என்ன ஆகும்னா அதை ஒட்டாமல் நல்லா உருண்டையாக வராமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக வரும். நீங்கள் அப்படியே இது பண்ணிங்கன்னா என்ன ஆகும், கொஞ்சம் கட்டி பெருசாக வந்துடும். அப்புறம் சாப்பிட்றது ஒரு மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்னதாக பொரியல் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ ஓரளவு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அப்படியே கிண்டி விடுங்க. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. நான் இந்த மாதிரி உடச்சி விட்ருங்க. அப்போ தான் கொஞ்சம் அதிகமாக தெரியிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப கட்டி பெருசாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அப்படியே உடச்சி விடுங்க. பாருங்கள்
हाँ भाई, गाना जाओ बंद कर दे। गाना जाओ बंद कर दे।
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வெந்துருச்சு. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிடும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தெரியுங்களா? தக்காளி தொக்கு, அது மாதிரி முட்டை பொரியல். இந்த மாதிரி யாராவது செஞ்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதை விட எப்படி பெட்டராக செய்யலாங்கிறது உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.